Dear friends, உங்கள் அனைவரையும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு சத்தியத்தை தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வது குறித்து சொல்லும்போது பாருங்க, எல்லா மனிதருடைய கட்டளைகளுக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படிகின்றார். கீழ்ப்படிகிறத கூட பாருங்க, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை தான். அவர் மூன்று விதமான காரியங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும்ன்றார். முதலாவது அரசாங்கத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்கிறார். இரண்டாவது எஜமான்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்கிறார். மூன்றாவது குடும்பத்தில் கீழ்ப்படிதல். இன்றைக்கு வேலை ஸ்தலத்தில் நம்ம எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்று நம்ம கவனிப்போம். எஜமான்களுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. வேலைக்காரரே, உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்தீர்கள், எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்தீர்கள். எப்படிப்பட்ட எஜமான்களுக்கு கீழ்ப்படியணும்? நல்ல எஜமான்களுக்கு கீழ்ப்படியணுமா, இல்லை சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தான் கீழ்ப்படியணுமா? உலகம் சொல்லுது பாருங்கள், அந்த மாதிரி எஜமான்களுக்கு கீழ்ப்படியலாம். நல்ல எஜமானம் தான் கண்டிப்பாக கீழ்ப்படியலாம். சாந்த குணம் உள்ளவர்களாக இருந்தால் கண்டிப்பாக கீழ்ப்படியலாம். ஆனால் வேதம் சொல்லுது பாருங்கள், முரட்டு குணம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படியலாமா? ரெபல்லியஸ், ஆர்ஷ், அந்த மாதிரியான எஜமான்களுக்கும் கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட எஜமானாக இருந்தாலும் பாருங்கள், நம்ம அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்முடைய எஜமான் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும், எந்த மதம், குலம், கோத்திரம், ஜாதி, எந்த சபை பிரிவாக இருந்தாலும் சரி பாருங்கள், அவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை பாருங்கள். பரிசுத்தம்னு ஒன்று பாருங்கள், சபையில் போய் கை தூக்கி ஆராதனை நடத்துறது தான் பரிசுத்தம் கிடையாது. வேலையில் போய் நம்ம எஜமான்களுக்கு கீழ்ப்படிகிறது பாருங்கள், ஒரு பரிசுத்தமான ஒரு வேலை தான் பாருங்கள். எல்லாருக்கும் கீழ்ப்படியணும். எப்படிப்பட்ட ஆட்டிடியூட் உள்ளவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு கீழ்ப்படியணும். ஏன் வேதம் அப்படி சொல்லுது? ஏன் வேதம் எல்லாருக்கும் கீழ்ப்படிங்கன்னு சொல்லுது? முரட்ட குணம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிங்கன்னு சொல்லுது. சாத்தியமா இது? இது பண்ண முடியுமா? வேதம் சொல்லுகிறது பாருங்க, ஏன் பண்ணணுமா? தேவன் மேல் பற்றுதலாக இருக்கிற மனசாட்சியை நிமித்தம். தேவன் மேல் பற்றுதலாக இருக்கிற மனசாட்சி நிமித்தம் செய்யணுமா? சில மொழிபெயர்ப்புலாம் சொல்லுது பாருங்க, உங்களுக்கு தேவனோட சித்தம் தெரியும், அதனால செய்யுங்கன்னு. உங்கள் எஜமான்களுக்கு தேவனோட சித்தம் தெரியாமல் இருந்திருக்கலாம், உங்களுக்கு சம்பளம் போடுறவருக்கு தேவனோட சித்தம் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தேவனோட சித்தம் என்னன்னு தெரியும், அதனால் நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிங்க. தேவன் மேல் பற்றுதலாக இருக்கிற மனசாட்சி நிமித்தம் அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இது எல்லாராலையும் பண்ண முடியாது பாருங்கள். தேவனோட ராஜ்யத்தை பெருசாக மேன்மை பாராட்டுகிறவங்களால தான் அது பண்ண முடியும். தேவனோட சித்தத்தை தன் சித்தமாக செய்கிறவங்களால தான் செய்ய முடியும். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம் பாருங்கள், எழுபத்தி ஐந்து சதவீதம் பேர் பாருங்கள் தன் வேலையை விட்டு ஏன் போகிறாங்கன்னா, தன் எஜமான் பிடிக்கலையா, அவங்க பாஸ் பிடிக்கலன்றதுக்காகவே எழுபத்தைந்து சதவீதம் பேர் வேலையை விட்டு போயிடறாங்க. எவ்வளோ ஒரு வருத்தமான செய்தி பாருங்கள். அவங்களுக்கு வேலை பிடிச்சிருக்குது, அந்த டெக்னாலஜி எல்லாமே பிடிச்சிருக்குது, ஆனால் பாஸ் பிடிக்கல. அந்த இந்த ஆள் மூஞ்சில் டெய்லி முழிக்கணுமா, இவர்கிட்ட டெய்லி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கணுமா, எதுக்கு இந்த ஆள் எவ்வளோ செஞ்சாலும் இந்த ஆளுக்கு திருப்தி இல்லை, எவ்வளோ செஞ்சாலும் நம்ம ஹார்ட் ஒர்க்கை ரெகக்னைஸ் பண்ணிக்க போதில்லை, எதுக்கு இங்கே போய் வேஸ்ட்டாக எஃபர்ட் போட்டுக்கிட்டு அப்படின்னு நிறைய பேர் பாருங்கள் ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலைக்கு போயிடுறாங்க. தேவன் ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த இடத்துல நம்ம வச்சிருக்காரு பாருங்கள். நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ தேவன் ஒரு நோக்கத்துக்காக தான் வைத்திருக்கிறார். நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், இல்லை கூலி தொழிலாளியாக இருக்கலாம், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி பாருங்கள், தேவன் ஒரு நோக்கத்தோடு தான் வச்சிருக்கிறார். எஜமான்களுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். எஜமான்களுக்கு எல்லாவற்றிலையும் கீழ்ப்படியணும் பாருங்கள். ஏன் கீழ்ப்படினா உங்களுக்கு தேவனோட சித்தம் தெரியும். தேவன் மேல் இருக்கிற பற்றுதல் நிமித்தம் தான் நம்ம கீழ்ப்படுகிறோம். இந்த எண்ணத்தோடு போகணும் பாருங்கள். வேலைக்கு போகும்போது இந்த எண்ணத்தோடு போகணும்.
எபேசியரில் பவுல் சொல்கிறாரு, தேவனிடத்தில் நீங்கள் பலனை அடைவீர்கள் என்று அப்படி வேலை செய்யணுமா? நீங்கள் செய்கைக்குத்தக்க பலனை கர்த்தர்கிட்ட பெற்றுக்கொள்வீர்கள். எஜமான ஒரு நாள் கொடுக்காம போயிடலாம். சில நல்ல எஜமான்கள் இருக்கிறாங்க, சில கெட்ட எஜமான்களும் இருக்கிறாங்க. நல்ல எஜமான் கூட பாருங்கள், சில நேரத்தில் அவங்களால எதுவும் செய்ய முடியல, அவனுக்குள்ள சில லிமிட்டேஷன்ஸ்லாம் இருக்குது. சில கெட்ட எஜமான்களும் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் பாருங்கள், அவர் நித்திய நித்தியமாக இருக்கிறவர், உயிரோடு இருக்கிறவர். அவர்கிட்ட பலனை அடைவோம் என்று நம்ம கண் சர்வீஸ் பண்ணாமல், கண் துடைப்புக்கு வேலை செய்யாமல் உண்மையாய் செய்யணும் பாருங்கள். மனப்பூர்வமாக வேலை செய்யணும். வேலைக்கு போகும்போது பாருங்கள், நான் ஊழியத்துக்கு போகிறேன்னு போகணும். ஃபுல் டைம் மினிஸ்ட்ரியில் இருக்கிறவங்க தான் ஊழியத்தில் இருக்காங்க கிடையாது. வேலைக்கு போகிறவங்க கூட பாருங்கள், ஃபுல் டைம் மினிஸ்ட்ரியில் தான் இருக்காங்க. அந்த ஆட்டிடியூடோடு நம்ம போனோம் பாருங்கள். திங்கக்கிழமை மேய்ஞ்சி போன உடனே இந்த வாரம் போய் ஆண்டவருக்காக நான் என்ன செய்ய போகிறேன், நான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போகிறேன், என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன இந்த வளர்ச்சிக்கு, அந்த எண்ணத்தோடு போனோம் பாருங்கள். தேவன் எனக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருக்கார் இந்த கம்பெனியில், அதை செய்து முடிக்கணும். அதுக்கு தான் நம்ம வேலைக்கு போகிறோம் பாருங்கள். நம்ம ஏதோ வேலைக்கு செய்து சம்பளம் வாங்கி பில்லெல்லாம் கட்டி கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேவ் பண்ணி அப்படி அதுக்காக வேலை கொடுக்கல பாருங்கள். தேவனை மகிமைப்படுத்த முடியாது, தேவன் மேல் இருக்கிற பற்றுதலுக்காக தேவனுக்கென்று மனப்பூர்வமாக வேலை செய்ய போகிறோமா, தேவனுக்கென்று மனப்பூர்வமாக செய்யணும். இந்த ஆட்டிடியூட் வளர்த்துக்கணும் பாருங்கள். அப்படி இருக்கும்போது பாருங்கள், தேவன்கிட்டேருந்து தகுந்த பலனை நம்ம அடைவோம். ஒரு வேளை நீங்கள் சொல்லலாம், நான் எவ்வளோ செஞ்சாலும் எங்கள் பாஸ் எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டார், என்ன கேட்டால் எனக்கு கெட்ட பேர் தான் வருது. பரவாயில்ல, வேதம் சொல்லுது, நீங்கள் நன்மை செய்து பாட அனுபவித்தால் அது தேவனோட பார்வையில் கவுண்டபிளாக. நீங்கள் தீமை செய்து தீங்கு அனுபவிச்சா அது வந்து நீங்கள் டிசர்வ்டு. ஒருத்தன் திருடிட்டான், அதுக்காக சில தண்டனை அனுபவிக்கிறான்னா அவனுக்கு அது வெல் டிசர்வ்டு. நம்ம திருடாமலே ஒரு தண்டனை அனுபவிக்கிறோன்னா அது பாருங்கள், தேவனோட பார்வையில் அது கவுண்டபிளாக. நம்ம நன்மை செய்து தீங்கு அனுபவிச்சா அது தேவனோட பார்வையில் கவுண்டபிள். தேவன் அதை சும்மா விட மாட்டார், கண்டிப்பாக ரிவார்டு கொடுப்பார் பாருங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஹார்ட் ஒர்க்குக்கும், ஒவ்வொரு உண்மையான ஒர்க்குக்கும், மனப்பூர்வமாக செய்கிற எல்லா ஒர்க்குக்கும் பாருங்கள் ஒரு ரிவார்டு இருக்குது. அந்த ரிவார்டு கர்த்தரே உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே நமக்கு அவர்கிட்ட இந்த ரிவார்டு வருது. நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். அந்த எண்ணத்தில் வேலை செய்யணும் பாருங்கள். தீங்கு தாங்க அனுபவிக்கிறேன், பரவாயில்ல, கர்த்தரோட பார்வையில் அது கவுண்டபிள். அவர் வந்து அதை விட்டுற மாட்டார், அதுக்கு ரிவார்டு கொடுப்பார். இது சிறந்த உதாரணமே பாருங்கள், யோசேப்பு தான். யோசேப்பு பாருங்கள், போர்த்திபார் வீட்டில் போய் வேலை செய்கிறான். போர்த்திபார் சொல்கிறான், எப்போ அவன் கூட கர்த்தர் இருக்கிறான்னு பார்க்குறேன், நீ செய்கிறதெல்லாம் வாய்க்குதேன்ட்டு அவனை ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற ப்ரொமோஷன் கொடுத்து வைக்கிறாரு. அவன் மனைவி பாருங்க, அவன் மேலே இச்சை கொண்டு அவனை தகாத உறவுல ஈடுபடும்படி செய்கிறான். அவன் சொல்கிறான், என் எஜமான் உண்மை தவிர எல்லாவற்றையும் என்கிட்ட கொடுத்துருக்கிறார், நான் கர்த்தருக்கு தீங்கு செய்ய மாட்டேன், என் எஜமானுக்கு தீங்கு செய்ய மாட்டேன்னு உண்மையாக இருக்கிறான், நன்மை செய்கிறான். விளைவு என்னது, அவன் மேலே ரேப் கேஸ் போட்டு ஜெயிலில் போட்டாங்க. ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தான். நீங்கள் நினைக்கலாம், என்னங்க எவ்வளோ நன்மை செய்து இவ்வளோ பாடம் அனுபவிக்கிறானே, பண்ணாத தப்புக்கு ஜெயிலில் இருந்தானே. ஆனால் கர்த்தருடைய பார்வையில் அது வந்து பிரிதியாக இருக்குதான். சில மொழிபெயர்ப்பு சொல்லுது, கர்த்தருடைய பார்வையில் அது கவுண்டபிளாக. அவர் அதை கவுண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு, இவனை எப்படி ப்ரொமோட் பண்ணலான்னு. ஏற்ற நேரம் வரும்போது பாருங்கள், ஆனால் எகிப்துக்கே அதிபதியாக்கிட்டார்.
மனுஷன் உயர்த்தினா கூட பாருங்கள், ஒரு லெவலில் தான் உயர்த்த முடியும். அசிஸ்டன்ட் மேனேஜர்லேருந்து மேனேஜர், இல்லை மேனேஜர்லேருந்து சீனியர் மேனேஜர், இவ்வளோ தான் உயர்த்த முடியும். ஆனால் கர்த்தர் உயர்த்தினா பாருங்கள், பல ஜம்ப் அப்படியே பல ஸ்டெப்பு அப்படியே ஜம்ப் பண்ணி பிரிசன்லேருந்து பேலஸுக்கு, சிறை கைதியிலேருந்து பாருங்கள் அதிபருக்கு உயர்த்துறார். கர்த்தருடைய பார்வையில் கவுண்டபிள் பாருங்கள். நன்மை செய்து தீங்கு அனுபவிச்சா கர்த்தருடைய பார்வையில் அது கவுண்டபிளாக. அது சொல்லிட்டு இயேசுவே உதாரணம் சொல்றார். இயேசு நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார் இந்த விஷயத்தில். பாவமே செய்யாதவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அடி வாங்கினார். நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் அவர் சகித்தார். எல்லா பாடுகளையும் அவர் அனுபவித்தார். ஏன் அனுபவித்தார்னா, நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். என் தேவன் நியாயாதிபதி, நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவர். அவர்கிட்ட என்ன ஒப்பு கொடுக்குறேன், இந்த மனுஷங்கிட்ட ஒப்பு கொடுக்கல, நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன். அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது பாருங்க, அவர் என்னை மூன்றாம் நாளில் உயிரோடு எழுப்புவார். என் நாமத்தை எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமாக உயர்த்துவார்னு அவருக்கு தெரியும். அதனால தான் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். நம்ம கூட பாருங்க, வேலை செய்யும் போது நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனுக்கென்று வேலை செய்யணும். அவர் தீர்ப்பு செஞ்சார்னா நியாயமாக இருக்கும், கரெக்டாக செய்வார். அவர் தான் கர்த்தருக்கென்று நல் மனசாட்சியுடனே வேலை செய்யணும். அவர் நியாயமாக தீர்ப்பு செய்கிற தேவன் நமக்கு முன்மாதிரியை இயேசு விட்டு போயிருக்கிறார். இயேசு இதில் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்காது பாருங்க. நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கல இயேசு நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். நியாயமாக தீர்ப்பு செய்கிற தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கறதுல இயேசு முன்மாதிரியாக இருக்கிறார். இயேசு நமக்கு ஒரு சப்ஸ்டிடியூட் மட்டும் இல்லை, அவர் நமக்கு முன்மாதிரியாகவும் இருக்கிறார். நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவன் ஒரு நாள் உங்களை உயர்த்துவார். ரிவார்டு கண்டிப்பாக இருக்குது. ஆகவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடவே வேலைக்கு போனோம் பாருங்க. நம்மளோட கண்காணி யார்? தேவன் தான். நம்மளோட மெய்ப்பர் யார்? தேவன் தான். எஜமான் நம்ம கண்காணி கிடையாது. சூப்பர்வைசர்ன்றதால அவர் கிடையாது. பெரிய சூப்பர்வைசரு கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன். அவர் தான் நமக்கு சூப்பர்வைசர். அவர் நமக்கு ரிவார்டு தருவார். நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவன். ஆகவே நன்மை செய்து தீங்கு அனுபவிச்சா கவலைப்படாதீங்க, பெரிய ரிவார்டு இருக்குது. இந்த ரிவார்டுக்காக வெயிட் பண்ணுங்க. ஏற்ற காலத்தில் நமக்கு கண்டிப்பாக அறுவடை இருக்குது. சோர்ந்து போயிடாதீங்க. அது வேலை செலுத்த பாருங்கள், இந்த எண்ணத்தோடு போகணும். அப்படி போகும்போது பாருங்கள், வெற்றி உங்களுக்கு ரொம்ப தூரம் கிடையாது. இந்த எண்ணத்தில் போகணும். இதுதான் தேவனுக்கு பிரியமானது, இதுதான் தேவனுடைய சித்தம். இதற்கென்றே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எதற்கென்று? நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கும்படியே நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோமா? ஒரு விதத்தில் அது ஒரு அழைப்பு பாருங்கள். இந்த உலகத்தில் நம்ம பொல்லாத உலகத்தில் இருக்கிறோம். நன்மை செய்தால் தீங்கு தான் வர, வேற என்ன வரப்போகுது பாருங்க. இதுக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோமா? பவுல் சொல்றாரு, நீங்கள் கிறிஸ்துவ நிமித்தம் விசுவாசிக்கிறதுக்காக மட்டுமல்ல, பாடுபடவும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு விதமான அழைப்பு தான் நமக்கு. ஆகவே இயேசு நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறாரு. அவரை நம்ம கண்ணு முன்னாடி வச்சு தான் நம்ம ஓட்டத்தை ஓடணும். இயேசுவை நம்ம கண்ணு முன்னாடி வச்சு நம்ம வருகிற பாடுகள், உபத்திரவங்கள், குறிப்பாக வேலை இடத்துல வருகிற பாடுகள், உபத்திரவங்களை இப்படி தான் நம்ம சந்திக்கணும். இப்படி போகும்போது பாருங்கள், நமக்கு எந்த ஒரு சோர்வும் வராது. என்ன இருந்தாலும் மூஞ்சியில் முழிக்கணுமா டெய்லி, இந்த ஆளுக்கிட்ட பேச்சை வாங்கணுமா, இந்த ஆள்கிட்ட திட்டு வாங்கணுமா அப்படின்ற எண்ணெல்லாம் போய், நான் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறேன், அவர் பேசினா பேசிட்டு போகுது, நான் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக வேலை செய்ய போகிறேன், இது ஒரு ஊழியம் எனக்கு.
திங்கள் டு சனி வரைக்கும் நான் செய்கிற வேலை கர்த்தருக்கென்று செய்கிற ஊழியம். அவங்க நான் மனப்பூர்வமாக செய்ய போகிறோன்ற ஆட்டிடியூட போகும்போது பாருங்கள், அவர் கண்டிப்பாக நமக்கு வர வேண்டிய ரிவார்டை கண்டிப்பாக கொடுப்பார்.